You got this, I got this, you not this, you not it. Baby, you.
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி நம்ம பயிரோட வேர் வளர்ச்சியை ஊக்குவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க ஒரு சுலபமான ஒரு டெக்னிக் தான். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உரம் கொடுக்குறேன், குப்பை வைக்கிறேன், இல்லை மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுக்குறேன், வேர் மருந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த ஒரு ஸ்டெப்பை வந்து ஒமிட் பண்ணிடுறீங்க. ஆனால் இதை வந்து நீங்கள் எப்பயுமே ஃபாலோ பண்ணுங்க. அப்படி ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேரோட வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது Humic தான் வந்து நான் இப்போ வந்து சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? இந்த ஹியூமிக்கை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து இதை விடவே மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட், வேருக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ கொடுக்கலையோ சரி, ஆனால் இந்த Humic அப்படிங்கிறது தயவு செஞ்சு யாரும் இனிமேலாச்சு கொடுங்க, கொடுக்காம இருக்கவே இருக்காதீங்க. அது எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்கள் பயிரோட வேர் வளர்ச்சி இளமை பருவம், அதாவது அதோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நல்ல முறையில் வளர வைக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு வேர் வந்து நீளமாக போகுது, அடர்த்தியாக வளருது, கொத்து கொத்தா இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களோட பயிரோட விளைச்சல் வந்து இருக்கும். நீங்கள் இந்த Humic அப்படிங்கிறத எல்லா பயிருக்கும் கொடுக்கலாம். நீங்கள் பர்டிகுலராக இதுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் காய்கறி தோட்டம் வச்சுருந்தாலும் சரி, இல்லை மாடி தோட்டம் வச்சுருந்தாலும் சரி, இல்லை நான் வந்து பெரிய ஒரு சாகுபடி பண்ணுறேன், பாக்கு தோப்பு வச்சுருக்கேன், தென்னந்தோப்பு வச்சுருக்கேன் அப்படின்னு வச்சுருந்தாலும் சரி, இல்லை வாழை, கரும்பு, மஞ்சள் என்ன மாதிரியான சாகுபடி பண்ணீங்கனாலும் சரிங்க, நீங்கள் இந்த Humic அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே கொடுத்துருங்க, இனிஷியல் ஸ்டேஜ்லேயே கொடுத்துருங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா அந்த பயிரோட வேர் வளர்ச்சி அப்படிங்கிறது நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு அதோட வளர்ச்சி வரும். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக இந்த வெங்காயம் எல்லாம் நடவு பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து அதை நடவு பண்ணிட்டு நீங்கள் இந்த Humic வந்து கொடுத்துட்டு ஒரு 10 to 15 நாள் கழிச்சு ஒரே ஒரு இடத்துல மட்டும் பிடுங்கி பாருங்க. அந்த Humic கொடுத்த இடம் எப்படி இருக்கும், Humic கொடுக்காத இடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்பதான் புரியும். அந்த வேர் வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஹியூமிக்னா என்ன, அது எப்படி பயன்படுத்தலாம், அதோட பயன்கள் என்னென்ன, எந்த மாதிரியான ஃபார்ம்ல வந்து, அதாவது அது வந்து உங்களுக்கு லிக்விட் ஃபார்ம்லையும் கிடைக்கும், சாலிட் ஃபார்ம்லையும், அதாவது பவுடர் ஃபார்ம்லையும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குது. இந்த ரெண்டுல எது பயன்படுத்தினா நல்லது அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை பத்தி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, ஃபர்ஸ்ட் ஹியூமிக்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்க. இந்த Humic அப்படிங்கிறது எதுவுமே இல்லை, சரிங்களா? பூமிக்கு அடியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இது எப்படி உருவாகும் அப்படின்னா, ஒரு 100 வருஷம், சரிங்களா? ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நிலத்தோட மேற்பரப்பில் இலைத்தலைகள் விழும். காற்று அடிச்சதுன்னா அது வந்து மண்ணை மூடிடும். மறுபடியும் அது மேலே இலைத்தலைகள் விடும், காற்று அடிச்சதுன்னா மண்ணு மூடும். இப்படி லேயர் பை லேயராக ஃபார்ம் ஆகி மக்கி போய் ஒரு 100 to 150 வருஷம் கழிச்சு நம்ம வந்து நிலக்கரி அப்படிங்கிற பேர்ல பூமிக்கு அடியிலேருந்து வெட்டி எடுக்கிறோம் பார்த்தீங்களா? அதுக்கு பேர் தான் Humic, சரிங்களா? அந்த நிலக்கரிக்கு பேர் Humic இல்லை, அந்த நிலக்கரிக்கு மேலே ஒரு லேயர் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். அதை வந்து ஹியூமஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஹியூமஸ் அப்படின்னா மக்கிய அப்படிங்கிறது மீனிங், தமிழ் மீனிங், சரிங்களா? இந்த மேலே இருக்கக்கூடிய லேயரை எடுத்து பவுடர் ஃபார்முக்கு கன்வெர்ட் பண்ணி அதை வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கு பேர் தான் Humic அப்படின்னு வந்து நான் சொல்கிறோம். ஒரு எக்ஸாம்பிள் வந்து நான் சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் குப்பை கொடுக்குறீங்க அப்படின்னா என்ன? ஒரு மாட்டு எரு, ஆட்டு எரு, கோழியோட அந்த எருவெல்லாம் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் என்ன? ஒரு மக்கிய நிலையில உங்களுக்கு ஒரு உரம் வந்து கொடுக்குறீங்க, தொழு உரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதையே ஒரு 100 to 150 வருஷத்துக்கு முன்னாடி மண்ணுக்குள்ள புதஞ்சு ஒரு லேயராக ஃபார்ம் ஆகி அதை எடுத்து பவுடர் பண்ணி கொடுத்தா அது எந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு வருஷம் வச்சிருந்த அந்த குப்பையை அந்த அளவுக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்கும்போது இந்த பவுடரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Humic எல்லாம் எந்த அளவுக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்கும். முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Humic வந்து எல்லா கம்பெனிஸ்லையுமே இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும், எந்த Humic நல்லா இருக்கும், எப்படி வாங்கினா நல்லா இருக்கும். நீங்கள் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு கூட நீங்கள் Humic வாங்கலாம். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 150 to 200லேயே உங்களுக்கு Humic வந்து ஒரு கிலோ வந்து கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Humic எல்லாம் இல்லை, சரிங்களா? இந்த கறித்தூள், சாம்பல் அதையெல்லாம் போட்டு கொடுத்துருவானுங்க. அது வந்து 150 to 200 அப்படின்னு வந்து வச்சுருவாங்க. கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ரெப்புடேஷன் உள்ள ஒரு கம்பெனி, ஒரு பிராண்டிலிருந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த ஹியூமிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியில் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டாவில் வந்து கொடுத்துட்ருக்கோம் இந்த Humic. வெஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் செல்லிங் வந்து பார்த்தீங்கன்னா பக்கெட்ஸ்க்கு அப்புறம் இந்த Humic தான், சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பியூரிட்டி வந்து இதில் இருக்குது. 99% வந்து இதோட லெவல் வந்து உங்களுக்கு இருக்கிறதுனால நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். அந்த ப்ராடக்ட் வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க, வீட்டுக்கே உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சுக்கிறோம். ஸோ இதுதான் வந்து Humic, சரிங்களா? இந்த ஹியூமிக்னா என்ன, Humic எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். இப்போ அதோட பயன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம், சரிங்களா? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து நான் சொல்கிறேன். ஒரு நார்மலாக நீங்கள் ஒரு ஸ்பீட் பிரேக்கர்லாம் நிறையா இருக்கிற ஒரு ரோடு, குண்டும் குழியுமா இருக்கிற ரோட்டில் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் போய் சேரக்கூடிய டெஸ்டினேஷனை நீங்கள் ஒரு 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் கூட ஆகலாம். ஸோ லேட்டாக தான் போய் சேருவீங்க. இதே நீங்கள் ஒரு NH 47 ஒரு ஹைவேஸில் வந்து போகிறீங்க அப்படின்னா நார்மல் ரோட்டில் 1 மணி நேரத்தில் போகக்கூடிய ஒரு டெஸ்டினேஷனை நீங்கள் அந்த ரோட்டில் போகிறப்ப அரை மணி நேரத்தில் போயிடுவீங்க. ஸோ இது என்ன, எந்த ஒரு தடைகளும் இல்லை, அதனால் நான் சீக்கிரம் போயிட்டேன். அதே தான் இதில் நீங்கள் இது மண்ணில் ஊற்றி விடுறீங்க, தெரியுங்களா? இந்த பவுடரை வந்து தண்ணியில் கரைச்சி மரத்தை சுற்றி ஊற்றி விடுறப்ப என்ன ஆகும்னா இது வந்து இறுகி பிடிச்சிருக்கக்கூடிய மண்ணையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ஒரு லேயராக ஃபார்ம் ஆகி அதை வந்து பிரித்து விட்டுரும்.
ஸோ வந்து கேப் விழும். ஸோ அந்த கேப்பில் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வேர் வந்து ஈஸியாக போயிடும். இறுகி இருந்தால் வேர் வளர்ச்சி கம்மியாக இருக்கும். லேசாக இருக்கிறப்ப வேர்களோட வளர்ச்சி நல்லா இருக்கங்காட்டி நல்லா ஒரு நார்மலாக ஒரு அடி வளரக்கூடிய வேர் வந்து 2 அடி 3 அடி வரைக்கும் வளரும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஏர் கேப் இருக்கிறதுனால தண்ணியை சீக்கிரம் உள்ள போயிடும், காற்றோட்டமும் உங்களுக்கு நல்லா இருக்கும், ஏர் சர்க்குலேஷன் இருக்கும். ஸோ இந்த ஏர் சர்க்குலேஷன் இருக்கிறதுனால மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் எல்லாம் அந்த ஏரை எடுத்துட்டு அதோட கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ இந்த மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களோட கவுண்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும்னா அதோட கழிவுகள் தான் நம்மளுக்கு உரமாக மாறும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வேர் வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும், நல்ல ஒரு உணவுப் பொருளும் வேருக்கு கிடைக்கிறதுனால நம்மளோட விளைச்சல் வந்து அருமையாக இருக்கும். ஒரு அடி வளரக்கூடிய வேர் வந்து ஒரு 100 to 150 gram உணவுப் பொருளை வந்து மரத்துக்கு கொடுக்குது அப்படின்னா, இந்த Humic யூஸ் பண்ணீங்கன்னா 2 to 3 அடி வளருது அப்படின்னா ஒரு 300 to 400 gram இருக்கக்கூடிய உணவுப் பொருளை வந்து எடுக்கக்கூடிய அளவுக்கு இதோட ஸ்ட்ரென்த் வந்து உங்களுக்கு அந்த வேருக்கு வந்து கொடுத்துரும். ஸோ இதுதான் ஹியூமிக்கோட பயன். ஸோ இப்போ வந்து எந்த ஃபார்மில் நம்ம வந்து யூஸ் பண்ணால் அது வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். சரிங்களா? நார்மலாக இந்த Humic வந்து லிக்விட் ஃபார்ம்லையும் கிடைக்குது, பவுடர் ஃபார்ம்லையும் கிடைக்குது. நீங்கள் வந்து என்ன நினைப்பீங்கன்னா, சரி லிக்விட் ஃபார்ம்லேயே இருக்கு, நம்ம எதுக்கு வாங்கி கரைச்சிட்டு இருக்கணும், 1 லிட்டர் வாங்கி விட்டுறலாம் அப்படின்ட்டு. நீங்கள் இப்போ Humic வந்து 1 கிலோ வாங்குறீங்க. சரிங்களா? அதை வந்து 200 லிட்டர் தண்ணியில் கலந்தீங்கனாலும் கருப்பு கலரில் தான் இருக்கும், 400 லிட்டர் தண்ணியில் கலந்தீங்கனாலும் கருப்பு கலரில் தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் அப்போ அதை வந்து 1 லிட்டரில் மோந்து வித்துட்டீங்கன்னா, ஸோ அப்படியும் நிறைய கம்பெனிஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதனால் Humic அப்படிங்கிறத நீங்கள் வந்து தயவு செஞ்சு சொல்கிறேன், பவுடர் ஃபார்மில் வாங்கி யூஸ் பண்ணுங்க. Humic லிக்விடை விட பவுடர் ஃபார்மில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். ஸோ நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் ஃபார்மில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பவுடர் ஃபார்மை வந்து எல்லாரும் ப்ரிஃபர் பண்ண ஆரம்பிங்க. இது எப்படி கலக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து அப்படியே கொண்டு போய் கொட்டிடக்கூடாது. சரிங்களா? இந்த 1 கிலோ Humic எடுத்து அப்படியே கொட்டிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு கட்டி கட்டியாக வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். கலக்கிட்டே இருங்க, கலக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டே இருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கை போடுங்க, கலக்குங்க. கலக்கிட்டே இருக்கிறப்ப இன்னொரு கை போடுங்க. ஸோ இப்படி கலக்குனீங்க அப்படின்னா எந்த ஒரு கட்டியும் வந்து உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஆகாது. இப்படி நீங்கள் பண்ணுறப்ப தண்ணியும் நல்லா இருக்கும், ட்ரிப்பில் விடுறப்ப பார்த்தீங்கன்னா ட்ரிப்பில் எந்த ஒரு அடைப்பும் வந்து வராது. ஸோ இந்த Humic வந்து வெயில் காலத்தில் தயவு செஞ்சு சொல்கிறேன், நல்லா பயன்படுத்த ஆரம்பிங்க. ஏன்னா நீங்கள் வந்து தண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க, அது ட்ரை ஆகிட்டே இருக்கும். ஆனால் மேற்பரப்பு தான் ட்ரை ஆகும், கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இறுக ஆரம்பிச்சிடும். தண்ணி உள்ளே போயிட்டே இருந்துச்சுன்னா இறுக ஆரம்பிச்சிடும். அந்த இறுகிறதையெல்லாம் உடச்சி விடணும் அப்படின்னா இந்த Humic வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். இந்த Humic நம்ம வெஸ்டா Humic தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கூட பண்ணுங்க. உங்களுக்கு நாங்கள் நல்ல முறையில் அனுப்பிச்சி வைக்கிறோம். இந்த ப்ராடக்டை வந்து நான் விற்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நான் சொல்லலை. உங்களுக்கு எங்கே பவுடர் ஃபார்மில் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. அதோட பியூரிட்டி லெவல், அதோட குவாலிட்டி வந்து தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. நான் முன்னையே சொன்ன மாதிரி தான் 150 ரூபாய்க்கும் இருக்குது, 1000 ரூபாய்க்கு கூட இருக்குது. ஸோ நல்ல ஒரு Humic வந்து தேர்வு செஞ்சு யூஸ் பண்ணுங்க. உங்களோட விவசாயத்தை நல்ல ஒரு செழுமையான முறையில் கொண்டு வாங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.